காலையிலேயே வந்து வஞ்சர மீனை வச்சு நம்ம லைவ் பண்ணியிருந்தோம். அதில் இறால் கருவாடு எல்லாத்தையுமே காமிச்சிருந்தோம். அதுலேயும் ஒரு சில சொந்தங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து தனித்துவமாக வந்து நம்மள்ட்ட உள்ள மீன் குழம்பு மசாலா, ஊறுகாய், மாசி கருவாடுக்கு தாங்க இப்போ நம்ம லைவ் பண்ணுறோம். இந்த மீன் குழம்பு மசாலா வந்து மீன் குழம்புக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது சொந்தங்களே. நம்ம வைக்கிற சாம்பாரும் கறி குழம்பு தவிர்த்துட்டு எல்லா குழம்புக்குமே, புளிக்குழம்பு, வெங்காய குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு, கருவாட்டு குழம்பு அப்படின்னு எல்லா குழம்புக்குமே நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த ஒரு பொடியே போதும் சொந்தங்களே. நீங்கள் வந்து இந்த பொடி சேர்க்கும் போது மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ மல்லித்தூளோ எதுவுமே சேர்க்கணும் தேவையில்லை. எல்லாமே இதிலே கலந்துருக்கும் சொந்தங்களே. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த மசாலா வந்து நம்ம சுண்ட 3 நாள் வெயிலில் தான் நம்ம காய போட்டு நல்லா வந்து அரைப்போம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த குழம்பு அடுப்பில் கொதிக்கும் மீனே எதுவும் சேர்க்காம வந்து குழம்பு வந்து அடுப்பில் கொதிக்கையிலே அவ்வளோ ஒரு மணமாக வரும். அந்த மணத்திலே நம்ம சாப்பிட்லாம் சொந்தங்களே. அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிறங்க. அது போக வந்து நம்மள்ட்ட மீன் பொரியல் மசாலா இருக்குது சொந்தங்களே. இந்த காமிக்க பாருங்க. இது 1/2 கிலோ சொந்தங்களே, அது 1 கிலோ. இது வந்து மீன் பொரியல் மசாலா சொந்தங்களே. இந்த மீன் பொரியல் மசாலாவுக்கு வந்து எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு விரவி நீங்கள் எண்ணெயில் போட்டால் போதும், அழகாக பொரித்து சாப்பிட்றலாம். அங்கனே பொரிக்கிற வாசனையிலே சாப்பிட்டு எழுந்திரிச்சிடலாம். ஒரு முறை நாங்கள் சொல்கிறோம்னு நீங்கள் வந்து மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே லைவ்ல எங்கள்கிட்ட சொல்லுவீங்க எப்படி இருக்கணும். இதான் சொன்னாங்களே மீன் பொரியல் மசாலா வேணுங்கிறவங்க இப்போவே போய் ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கான நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், 8754388482. உங்களுக்கு விலைகள் தெரிஞ்சுக்கிறோம்னா போங்க, விலைகளை வந்து பின் பண்ணி இப்போ வைப்பாங்க, பார்த்துக்கிறோங்க. அதுபோக 3 வகையான ஊறுகாய் வச்சுருக்கோம் சொந்தங்களே. 3 வகையான ஊறுகாய்கள்னா வந்து கடையில், மளிகை கடையில் இருக்கிற மாதிரி சாதாரண ஊறுகாய் கிடையாது. கடல் மீனில் செய்யப்பட்ட ஊறுகாய் தான். கடல் மீன்களில் வந்து பெரிய மீனில் தான் இது மீன் ஊறுகாய் சொந்தங்களே. மீன் ஊறுகாய்லாம் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ 2 பாட்டில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே போய் ஆர்டர் பண்ணுங்கள். இது ஒரு கிரேவி கணக்காக தான் இருக்கும். மீனுக்கு தொட்டுக்கிற மீனாகவும் கிரேவிக்கு விரவி சாப்பிட கிரேவியாகவும் இருந்துக்கிறோம். இது மீன் ஊறுகாய் சொந்தங்களே. இது வந்து இறால் தொக்கு. இது இறால் கிரேவின்னு கூட சொல்லலாம். பாருங்க, நம்ம கிரேவி விரவி சாப்பிடுவோம்ல, அப்படிதான் இருக்கும். இதுதான் இறால் தொக்கு சொந்தங்களே. இது மாசி கருவாட்டில் செய்யப்பட்ட தொக்கு சொந்தங்களே. மாசி கருவாட்டில் செய்யப்பட்ட தொக்கு. அதுபோக வந்து மாசி கருவாடு நம்ம முழுசாவும் நம்ம கிட்ட இருக்குது. மாசி கருவாடு பொடி பார்த்துருப்பீங்க எல்லாருமே, எப்படி இருக்குன்னு. சின்ன சின்ன அந்த துகள் கற்கண்டா கிடக்கும், சின்ன சின்ன மாசியாக கிடக்கும். ஆனால் நம்ம சொந்தங்களுக்கு வந்து நம்ம எப்படி கொடுக்கணும்னா, இதில் பாருங்களேன், இப்படி காமிக்கேன். இப்படி பச்சரிசி மாவு பாத்துல பட்டு போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சொந்தங்களே. பட்டு போல் இருக்குது பாருங்க. இது எந்த ஒரு சிரமமும் உங்களுக்கு இருக்காது. எளிமையாக நீங்கள் வாங்க போறீங்க, ருசியாக சமைச்சு நீங்கள் சாப்பிட போறீங்க. இதில் ஃபோட்டோ எப்படி இருக்கும் வாங்கிட்டு மாசி கருவாடு பவுடருமே நம்மள்ட்ட வந்து குறுகியதாக இருக்குது, முடிஞ்சிடும். நீங்கள் வேகமாக ஆர்டர் பண்ணிக்கிறலாம். ஆர்டர் பண்ணுறக்கான நம்பர் கொடுத்துருக்கோம் லைவில். இப்போ வந்து நம்ம வந்து கருவாடுகள் வந்து எல்லாத்தையுமே இரவு லைவில் காமிச்சு, காலையிலேயே கருவாடை வச்சு பண்ணியாச்சு, இரவு லைவில் காமிச்சுக்கிருவோம். ஆனால் ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம ஊறுகாய்க்கு மசாலாக்கு தந்தாங்க சொந்தங்களே நம்ம வந்து லைவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மசாலா வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே. நாங்கள் சொல்லணுமே, நீங்கள் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறனால உங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. இந்த லைவில் நீங்கள் வாங்கி ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்து அதை சாப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய சொந்தங்கள் நம்மள்ட்ட மசாலா வாங்குனீங்க, மசாலா வாங்கி சாப்பிட்டு ரொம்பவே பதில் கொடுத்துருந்தீங்க நல்லா இருந்துச்சுன்னு. அந்த மசாலா ஒரு சொந்தங்கள்லாம் வாங்கிட்டு வீடு ஃபுல்லாக மசாலா வாசனை தான் அடிக்கணும் நம்மளுக்கு WhatsAppல் பேசியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்லேயுமே மசாலா இருக்குது. அவ்வளோ ஒரு வீடே மணமாக இருக்குது. கருவாடு இருக்குது, மசாலா இருக்குது. கருவாடெலாம் மணக்க தான் செய்யும். மசாலா இருக்குது. வாங்குறவங்க வாங்குங்க. வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். விலைகள் வந்து தெரிஞ்சுக்கிறவங்க அந்த நம்பருக்குள்ள போங்க.
விலைகளை பின் பண்ணி வச்சுருக்கேன் சொன்னாங்களே, விலைகளை பார்த்துக்கிறேங்க.
விலைகளை வந்து நம்ம முன்னாடி
விலைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த நம்பருக்குள்ளே போய் ஆர்டர் பண்ண போங்க. பிடிக்கலையா ஒதுங்கி போயிருங்க, அது ரொம்ப நல்லது. விமர்சனம் பண்ணுறதுக்கான சூழ்நிலை யாருக்குமே இல்லை. ஏன்னா வந்து இந்த பொருளை தயாரிக்கக்கூடிய உழைப்பு எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. அதுக்கு என்ன விலை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது உரிமை எங்களுக்கு இருக்குது.
போ கீழே பார்ப்போம், அக்காவை பார்த்துக்கோ.
எங்களுக்கு கட்டுப்படி ஆகிற விலைக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுக்க முடியுமோ ஒழிய உங்களுடைய விலைக்கு வந்து நாங்கள் தீர்மானம் செய்ய முடியாது. அதை புரிஞ்சுக்கிறங்க. விலைகள் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுச்சா, உங்களுக்கு எங்கள்கிட்ட வாங்கணும்னு தோணுதா, அப்போ நான் மட்டுமே இந்த நம்பருக்குள்ளே போய் உங்களுக்கு தேவையான பொருள்களை ஆர்டர் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து மசாலாவாக இருக்கட்டும், ஊறுகாயாக இருக்கட்டும், கருவாடாக இருக்கட்டும், இது எங்களுடைய கைப்பக்குவத்தில் நாங்கள் ரெடி பண்ணது. இதுக்கு என்ன பொருள் போட்டிருக்கோம், என்ன பொருள் போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இதுக்கு எவ்வளோ விலைகள் வச்சா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்கிறது உருவாக்குன எங்களுக்கு தான் விலை வைக்கிறதுக்கான அனுமதி இருக்க ஒழிய வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கான அனுமதிகள் கிடையாது. அதனால் பிடிச்சிருந்தா போய் ஆர்டர் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஒதுங்கி போங்க. அது எல்லாருக்குமே நல்லதுன்னு சொல்லுவேன்.
எடு
நம்ம சேனலும் கிடையாது, எந்த சேனலாக இருந்தாலுமே விமர்சனம் பண்ணாதீங்க, ஒதுங்கி போயிருங்க. உங்களால் வாங்க முடியுமா வாங்குங்க, வாங்க முடியலையா ஒதுங்கி போங்க.
கையெடு,
ஏன்னா அந்தந்த தொழிலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை இருக்கும்.
இங்கிட்டு வா, கூட எடு,
அவங்க இன்னைக்கு கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த மீனுடைய பதத்தை குறைச்சி இனி அதை சுரண்டி உப்பு வச்சு அதை கழுவி காய போட்டு அந்த கருவாடை உங்கள் மத்தியில் விற்கிறாங்கன்னா உழைப்பு அதிகம்.
கூட எடு, காக்கா கொண்டு போயிடும்.
அதே மாதிரி ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணுறாங்கன்னா நீங்கள் எலுமிச்சப்பழ ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இந்த ஊறுகாயோட ஒப்பிடக்கூடாது. இது மீன்களால் செய்யப்பட்ட ஊறுகாய். இப்போ மீனாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், மாசியாக இருக்கட்டும், என்ன விலைக்கு வாங்குறீங்கன்னு சொல்கிறத நீங்களே யோசித்து பாருங்கள். அப்போ அந்த பொருட்களை வந்து இந்த ஊறுகாயில் சேர்த்து பண்ணும்போது அந்த இறாலாக இருக்கட்டும் கிலோ 500 ரூபாய்க்கு குறைய இறாலே இல்லை. மாசியாக இருக்கட்டும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியிலேருந்து அது மாசி கருவாட்டில் எத்தனையோ குவாலிட்டிகள் இருக்குது, அதுவுமே குறைஞ்சது 500 ரூபாய்க்கு குறைய இருக்காமல் இருக்கும். அடுத்தது வந்து மீன் ஊறுகாய் இருக்கட்டும். மீன் ஊறுகாயை பொறுத்தவரை வந்து பெரிய மீன்களில் தான் செய்ய முடியும் ஒழிய சின்ன மீன்களை செய்ய முடியாது.
இருமா முடிஞ்சிருப்பாரு.
ஊறுகாய்க்குன்னு சொல்கிறது வந்து நீங்களே யோசித்து பாருங்கள். முள் கழுவி போகும், தலை கழுவி போகும், சதை மீட்டை மட்டுமே எடுக்கணும், அந்த மீட்டை பொறிச்சு சேர்க்கணும்.
அக்கா வெளியே நிற்கா.
நிறையா உழைப்புகள் இருக்குங்க.
கூட்டு வா.
அதனால வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆனால் எங்கள்கிட்ட போய் பொருளை எடுங்க, வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகலையா ஒதுங்கி போயிருங்க. அது எல்லாருக்குமே நல்லது.
ஹாய் சொந்தங்களே, கமான் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொந்தங்களே, come on hi hi comment பண்ணுங்க. உங்களுக்கு மசாலா இருக்கு நம்ம கிட்ட, மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய், மாசி கருவாடு தொக்கு எல்லாமே இருக்கு சொந்தங்களே. ஆர்டர் பண்றவங்க அந்த நம்பருக்குள்ள போய் ஆர்டர் பண்ணுங்க. யா சொந்தங்களே,
நம்ம பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய வலி அதை உருவாக்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இறங்கு.
இன்றைக்கி நீங்கள் படிச்சுட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அதே நீங்கள் தொடர்ந்து வேலைகள் பார்க்கும்போது என்னடா சம்பளத்தை கூட்ட மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பீங்கல்ல, அதே மாதிரி தான் மொத மொத ஒருத்தன் தொழில் தொடங்குறான்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய குறுகிய அமௌண்ட்டை வச்சு தொழில் தொடங்குவான். அந்த தொழில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டு மக்களுடைய அங்கீகாரம் பெற்றுச்சுன்னா வந்து அந்த வியாபாரத்தை யாராலையுமே தடுக்க முடியாது.
மூணு கொண்டா அடிச்சிரும். அடிக்க அம்மா. இறங்கு. அப்பாட போ. அப்பா புள்ள போய் மருந்து போடு போ.
சரியா? வியாபார நோக்கம் சொல்கிறது வந்து லாப நோக்கத்தை மட்டுமே தான் போகுமோ ஒழிய லாபம் இல்லாமல் யாருமே வியாபாரம் பார்க்க மாட்டாங்க.
மருந்து மறந்து போடு அப்பாவுக்கு. மீன் வைக்கணும். தம்பி போ, மருந்து போ. அக்கா நிக்கலாம் பார்த்து போ.
இன்றைக்கி ஒரு கிலோ விற்றோம்னா நம்மளுக்கு 50 ரூபா கிடைக்கணும், 100 ரூபா கிடைக்கும் தான் வியாபாரம் பார்ப்பாங்க.
ரெண்டு பேரும்
அதுவுமே இல்லாமல் வியாபாரம் பார்க்க முடியாது சொந்தங்களே.
வாங்க குப்பை ஊறுகாய் காக்கா
ராமேஸ்வரத்தை பொறுத்தவரையே நீங்கள் கருவாடுன்னு நினைக்கிறதுனால எல்லா கருவாடோடையும் நம்ம கருவாடை ஒப்பிடக்கூடாது. ராமேஸ்வரத்துக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. அதே மாதிரி இந்த மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய் இருக்கட்டும், பல இடங்கள்ல இருக்குது. ஆனால் பல இடங்கள்ல இருந்தாலும் நம்மளுடைய கைப்பக்குவம் சொல்கிற தனித்துவமானதுல. அதே மாதிரி மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா, ஒரு மீனவ குடும்பத்தில் செய்யக்கூடிய ஒரு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா, இதை வந்து கடை மசாலாவோட ஒப்பிடக்கூடாதுல்ல.
கீழே வந்து பேசுவோம் கொண்டா. ஹாய் சொந்தங்களே, வந்து
அப்படி நம்ம வீட்டுக்கு தேவைக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த அப்பா அடிப்பா. இறங்கு போ, கூப்பிட்றாங்க உன்னை போ. அம்மா வாழைப்பழம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா போ. போ, பையில இருக்க எடுத்துட்டு வா போ. ஹாய் சொந்தங்களே, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களை விசாரிக்கிற எல்லா சொந்தங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
விழுந்துருவாங்க பாரு பூச்சிய.
எங்களை விமர்சிக்கிற சொந்தங்கள் எல்லாருக்குமே நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
குழவி வந்துருப்பாரு. குழவி அடிமா, கம்பெடுத்து கம்பெடுத்துட்டு வா.
நல்லா விமர்சனம் பண்ணுங்கள். உங்களுடைய விமர்சனம் எங்களை வளர்த்து விடும். நல்ல ஆறுதலாக கமாண்ட் கொடுங்க. உங்களுடைய ஆறுதல் கமாண்டு எங்களை மேலோங்கி போக சொல்லும். அவ்வளோதான் சொந்தங்களே.
ஹாய் சொந்தங்களே,
ஏதாட்டும் ஒரு முக்கியமான ஒரு கமாண்டாக இருந்தால் கண்டிப்பாக படிப்பேன்.
இந்த
ஏன்னா என்னுடைய உடல்நலம் கொஞ்சம் சரியில்லாமல் போயிருச்சு. அதனால் வந்து முக்கியமான கமாண்டுகளுக்கு பதில் சொல்லுவேன். மற்ற கமாண்டுகளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நன்றிகள் மட்டுமே சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் சொந்தங்களே.
சொந்தங்களே, மீன் குழம்பு மசாலாவை பார்த்துக்கிறங்க எப்படி இருக்குன்னு. இது 1 கிலோ சொந்தங்களே, 1 கிலோ மீன் குழம்பு மசாலா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து கடையில் உள்ளது மாதிரி இருக்குது. நீங்கள் முன்ன இந்த மசாலா வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வாங்கி ருசிச்ச மசாலாயை கூட விட்டுருவீங்க. அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னே நம்ம மசாலா கொண்டு வந்திருந்தோம்.
அக்கு காக்கா தூக்கிட்டு போயிட்டு.
ஆனால் மசாலா கொண்டு வந்து நிறைய சொந்தங்கள் வாங்கியிருந்தீங்க. அதுக்கப்புறமும் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க. கேட்கவும் நம்ம பகுதியிலேயும் மழையாகி போச்சு, ரெடி பண்ண முடியல. நம்மளே மசாலா சொந்தங்களுக்கு கொடுக்க முடியல. இப்போ ரெடி பண்ணி வச்சு இதுலேயும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. சொல்லப்போனால்.
சீலன் சீலன் எம்மு சொந்தங்களே, அவனுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள் சொந்தங்களே, நான் சொல்ல விரும்பலை.
அப்பா பேசுறேன்.
ஆமாம், சீலன் எம்மு போட்டு வச்சுருக்கான். நல்ல குடும்பத்தில் பிறந்தவன், அவனுடைய கமாண்டை பார்த்துக்கிறங்க.
தண்ணிக்கு இறக்கிடுவா, தண்ணிக்குள்ள இறக்கிடுவா. சொந்தங்கள்ட்ட பேசு, நீ கூப்பிடுறேன். தண்ணி போறியா? ஹாய் சொந்தங்களே, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு மசாலா
சீலனுக்கு வந்து உங்களுடைய அன்பை தெரிவிங்க சொந்தங்களே.
பாரு, பூச்சியை பத்தி விடு.
கவலை வேண்டாம், சிரித்து கொண்டே முன்னேறி செல்லுங்கள். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக சொந்தங்களே.
கண்டிப்பா சொந்தங்களே. இந்தாருங்க
சீலனை போல ஆட்களுக்கெல்லாம் வந்து நீங்களே தான் பதில் கொடுக்கணும். நான் பதில் கொடுத்தா கோவப்படுறேன்னு சொல்கிறீங்கல்ல, அதனால் நீங்களே பதில் கொடுத்துக்கிறங்க இப்படி கமாண்டுகளுக்கு.
சொந்தங்களே, வாங்குறவங்க இந்த நம்பருக்குள்ள வேகமா போய் ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ண சொந்தங்களுக்கு நம்ம போட தான் செஞ்சோம் பெட்டி. உங்களுக்குமே இன்னைக்கு போட்டு, ஏன்னா காலையில வெள்ளடியே நம்ம வந்து பெட்டி போட்டுடலாம். இங்க பாருங்க மீன் குழம்பு மசாலாவை, இது நம்ம முன்னாடி ஒரு போட்டோ வந்துடும். இது மீன் குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ஏன்னா வந்து நம்ம பகல் இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது ரெகுலராக நம்ம ரெடி பண்ணிட முடியுமான்னு தெரியல. வெயில் போட்டால் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஆனால் சாமான் ஃபுல்லாக நம்ம வீட்டில் இருக்க மசாலாக்கான சாமான்கள். மழை வெறிச்சிருச்சுன்னா நம்ம காயப்பட்டு நம்ம திரிச்சிடலாம். மழை வந்து வெறிக்கலைன்னா ரொம்ப சிரமம். அதனால இருக்கிற மசாலாவை நீங்கள் கைப்பத்த வந்து ரொம்பவே இது பண்ணுங்க. அதனால தான் நம்ம நம்பர் கொடுத்து இன்னைக்கு மசாலாக்கு ஊறுகாய்க்கு நம்ம வந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சாயங்கால நேரத்தில் உங்களுக்கு மசாலா தேவைப்பட்டாலும் சரி, ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, இந்த நம்பருக்குள்ள போங்க சொன்னாங்களே. 87 54 38 84 82 தான் அந்த நம்பர். நம்பரில் WhatsApp இல் மெசேஜ் பண்ணாலும் சரி, மெசேஜ் பண்ண தெரியாத கால் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. அது பதில் கொடுத்தோடனே விலைகள் அனுப்புவாங்க. விலைகளுமே இருக்குது. பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ண போறீங்க, பிடிக்கலைன்னா கட்டாயப்படுத்தலை சொன்னாங்களே. அந்த மசாலையும் ஊறுகாயும் வாங்குறது வாங்காங்கிறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம்.
சிலிண்டர் வண்டி வருதான்னு பாருமா, ஓடுமா. ம்.
ஆனால் வந்து ஊறுகாயின்னு சொல்கிறத விட உங்கள்கிட்ட லைவுக்கு தான் நாங்கள் ஊறுகாய் ஊறுகாயின்னு சொல்கிறோம். இதை வந்து உங்கள் வீட்லலாம் வந்து இதே வந்து இறால் கிரேவி வைப்பீங்க, கறி எதுனாலும் கிரேவி தான் வைப்பீங்க. கிரேவி வச்சா மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் ஒரு நாள் ரெண்டு நாளாக வச்சு திங்க போகிறதே கிடையாது. அப்போவே இப்போ அன்னைக்கே முடிஞ்சிடும். அப்படி தான் இந்த கிரேவி சொன்னாங்களே. இது வந்து ஒரு கிரேவி கணக்காக தான் இருக்கும். அப்படியே வெள்ளை சாதத்தில் கூட அள்ளி வச்சு விரைவி வச்சு அடிக்கலாம், அப்படி இருக்கும் சொன்னாங்களே. நாங்கள் ஊறுகாய்க்கு மசாலாக்கு நாங்கள் கேரண்டி கருவாடும் அவ்வளோ பிரச்சனை நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு கருவாடையும் பார்த்து எங்கள் சொந்தங்களாக உங்களை நினச்சி நாங்கள் பண்ணுறோம். நெகட்டிவாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், நம்மளுக்கு நல்ல விதமாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு சொந்தம் தான். இந்த கருவாடு இந்த ஊறுகாய் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இதே லைவ்ல எங்கள்கிட்ட வந்து சொல்வீங்க. அவ்வளோ ஒரு அருமையாக அவ்வளோ ஒரு தரமாக நாங்கள் அனுப்புவோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஊறுகாய் தான் வந்து கருவாடு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போவுமே நிறைய சொந்தங்கள் வாங்கி சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இப்போ வந்து மீன் ஊறுகாய் இறால் ஊறுகாய்லாம் ஓடுது. ஆனால் மீன் ஊறுகாய் வந்து வெறும் 2 பாட்டில் இருக்கு. வாங்குற சொந்தங்கள் உடனே போய் ஆர்டர் பண்ணிக்கிறங்க. இறால் ஊறுகாய் கொஞ்சம் இருக்குது, மாசி கருவாடு தொக்கு கொஞ்சம் தான் இருக்குது சொன்னாங்களே. மாசி தொக்கு சொன்னாங்களே நான் கையில் வச்சிருக்கிறது.
இது இறால் ஊறுகாய் சொந்தங்களே. இல்லை உங்களுக்கு தெரியணுமேன்னு சொல்லி தான் ஊறுகாய் ஊறுகான்னு சொல்கிறேன். ஆனால் நாங்கள் கிரேவின்னு தான் சொல்லுவோம் சொந்தங்களே, கிரேவின்னு தான் சொல்லுவோம். இது மீன் கிரேவி சொந்தங்களே. பெரிய மீனில் செய்யப்பட்ட கிரேவி தான். ஆசைப்படுறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க, விலைகள் தெரிஞ்சுக்கிறவங்க, இப்போவுமே ஆர்டர் பண்ணுறவங்க போங்க, நம்பருக்குள்ளே போய் ஆர்டர் பண்ணிக்கிறங்க. அது போக வந்து மாசி கருவாடு
சொந்தங்களே, நம்பருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், விலைகள் எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லியிருக்கோம், ஓப்பனாக பின் பண்ணி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா மட்டும் அந்த நம்பருக்குள்ளே போங்க. இங்கேயும் விலையை ஓப்பனாக தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் போய் மொக்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க நிறைய பேர், நேரப்போக்கு இல்லைன்னு. அதனால தான் லைவில் வந்து விலையை ஓப்பனாக வச்சுருக்கோம். உங்களுக்கு கட்டுப்படி ஆகி ஆர்டர் போடுற சூழ்நிலை இருந்தால் இந்த நம்பருக்குள்ளே போங்க, இல்லைன்னா போகாதீங்க சொந்தங்களே. எல்லாருக்குமே வேலைகள் இருக்கும், அதை கொஞ்சம் யோசிங்க. நிறைய பேர் ஓப்பனாக விலையை கொடுத்துமே அங்கே போய் ஓவலை கரவலை இழுத்துக்கிட்டு இருக்கீங்க. எவன் சோசியல் மீடியாவில் இலவசமாக நம்பர் கொடுப்பான், அந்த நம்பருக்குள்ளே நுழைஞ்சு என்னென்ன பண்ணலாம், கேவலமாக தெரியலையா சொந்தங்களே?
சொந்தங்களே. சொந்தங்களே மாசி கருவாடு முழுசாகவும் பார்த்துருப்பீங்க, அது பொடியும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம மாசி கருவாடு நம்ம வந்து மாவு பாத்திரம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தொக்கு பண்ணும்போது
விலைகளை வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த நம்பருக்குள்ளே போய் ஆர்டர் போடுங்க. பிடிக்கலையா இது இந்த லைவ்ல இருந்தே ஒதுங்கி போயிடலாம். நீங்கள் அந்த நம்பருக்குள்ளே போய் விலையை கேட்டுட்டு, அவருக்கும் குடும்பங்கள் இருக்குது, அவருக்கும் உழைப்புகள் இருக்குது, எனக்காக பிரயாசப்படுறாரு, அவரையும் போட்டு கொடுமைப்படுத்துறீங்க.
மாசி கருவாடு பவுடரை நீங்கள் தக்காளி வெங்காயம் வசக்கிட்டு அந்த வாசம் மசிஞ்சு போவேல இந்த பவுடரை கொஞ்சம் அள்ளி தூவி விட்டு வச்சா போதும், ஒரு அருமையான கிரேவி கிடச்சிரும்.
கமாண்டை படிக்கலைன்னு வருத்தப்படாதீங்க சொந்தங்களே. எனக்கு ப்ளஷர் கூடி நிற்கிது.
அப்பா கூப்பிட்றாங்க, வார
ஆமாம், நான் கொஞ்சம் சாந்தமாக இருந்தால் தான் சரி பண்ண முடியும். அதனால தான் பார்க்குறேன். ஆனால் பார்க்கும்போதும் வலிக்கத்தான் செய்யுது. ஒரு சில கமாண்டை கடந்து போகும்போது வலிக்குது.
உங்கள்கிட்ட போ, பூச்சியை பாரு, 10 பூச்சியை 10 கம்பு எடுத்துட்டு வா, போ கம்பு எடுத்துட்டு வா.
ஆனாலும் வேறு வழி இல்லை. என் உடல்நலம் நல்லா இருந்தால் தான் என் குடும்பத்தை பார்க்க முடியும். ஆமாம், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொந்தங்களே. ஆனால் கடந்து போக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த உலகத்தில் வந்து உண்மையாக இருந்து என்ன பிரச்சனை இருக்குது? உண்மையாக இருக்கிறவனுக்கும் அதே பிரச்சனை தான், ஏமாத்துறவனுக்கும் அதே பிரச்சனை தான். அதே மாதிரி நான் ஏமாற்றவும் விரும்பலை, உண்மையாக இருக்கவும் விரும்பலை. நார்மலாக 4 யூடியூபரை போல் வந்தனா பொருளை வித்தனா போயிட்டே இருக்க போகிறேன், அவ்வளோதான்.
ஹாய் ஹாய் சொந்தங்களே, ஹாய்
இன்னொரு விஷயம், நாங்கள் மட்டமான பொருளை கொண்டு வந்தெல்லாம் விற்பனை செய்யலை. வாங்கின சொந்தங்கள் யாருமே வந்து தப்ப முடியாது. அந்த அளவுக்கு தான் பொருள் விற்றுக்கிட்டு இருக்கோம். கருவாடு வகைகளாக இருக்கட்டும் சரி, ஊறுகாய் இருக்கட்டும், மசாலாவாக இருக்கட்டும், பொருள் தரமாக இருக்கும்.
ஹாய் சொந்தங்களே. நான் உங்கள்கிட்ட வந்து ஊறுகாயை பற்றியும் சொல்லணும், மசாலாயை பற்றியும் சொன்னோம். ஆர்டர் பண்ணுறவங்க போய் ஆர்டர் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும் சொந்தங்களே. வந்து போயிட்டு வரவா, போயிட்டு வரவா.
அந்த மாசி கருவாடை பற்றி காசு நான் தானே ஏற்றணும், காசு இதில் நான் தானே ஏற்றணும்.
நிற்கார்ல.
போ, கொண்டு போ, நான் வரேன். சொந்தங்களே, சிலிண்டரை வாங்கிட்டு வந்து லைவ் பண்ணுற சொந்தங்களே. இது ஒரு மொபைல் தான் இருக்குது, இதெல்லாம் ஜிபே பண்ணணும்.